Hello friends, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ சில விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போதைக்கு என்னென்ன அப்டேட் வந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணி நம்ம அதை பற்றியெல்லாம் பேச போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் மைண்டாக நம்ம பேச போகிறோம். ஸோ அதாவது ஏன்னா நம்ம அப்டேட் வீடியோலாம் பார்க்கணும்னா நிறைய அப்டேட் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நேற்றைக்கு நடந்த சம்மர் ஸ்லாமில் தரமாட்டு நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நடந்துச்சு. ஸோ நேற்றுக்கே நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஆனால் நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது மாதிரி ஆகிட்டு, ஸோ அதனால் என்னால் பெரிய லெவலில் ஒன்றும் வீடியோ போட முடியாது. நேற்று என்ன நடந்துச்சுங்கிற ஹைலைட்டை போடறதுக்கே பார்த்திங்கன்னா ஸோ அந்த வீடியோ ரொம்ப கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கான காரணமே அதுதான். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃப்ரீயாக பேசணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ மைண்டோட நிறைய சம்மர் ஸ்லாமில் நடந்த ரோமனோட ரிட்டர்ன் பற்றியெல்லாம் பேசுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இதை எடிட் பண்ணிட்டு இருக்கிறனால இதை டிஸ்கஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஸோ ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா ஸோ அதை நான் ஷேர் பண்ணி விடுவேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணோம். நம்மளோட ட்ரைபல் சீஃப் எஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட்லலாம் நம்ம ஷேர் பண்ணி ரூமர்ஸு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்து ப்ரிடிக்ஷன் வீடியோவில் நம்ம சொன்ன மாரி தலை வந்துட்டார். ஸோ அவரோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு, ஸோ மேசிவாக என்னெல்லாம் நடந்துச்சு. ஸோ எஸ் நம்ம நினச்ச மாதிரி ரோமனோக்கு அந்த கோடிக்கும் சோலோக்கான மேட்ச்சு பெரிய லெவலில் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லை, நான் நிறைய அந்த பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச்னால பிளட் லைன் மெம்பர்கள் வந்தாங்க. ஸோ நான் அந்த அவெஞ்சர் மாரி நடக்கும்னு சொன்னேன். ஆனால் அதில் ஜிம்மி யூசோ யும் ரோமன் இந்த மாரி வருவாங்க, ஹிக்லியோலாம் வருவார் அப்படிங்கிற மாரி நான் நினச்சேன். ஆனால் அப்படி நடக்காமல் ரேண்டி ஆர்டன் கெவின் ஓவன்ஸ் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்தோடனே அடுத்து நம்ம ஜேக்கப் ஃபாட்டு தலை வந்தார். ஸோ வந்து ஃப்ராக் ப்ளஸ் போட நேரம் அவருக்கு இன்ஜுரி ஆன மாரி காமிச்சாங்க. ஸோ அடுத்ததாக ஃபைனலாக தீ பிடிக்கிற லெவலுக்கு நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்தார். லிட்ரலாக what a return. So நம்ம சம்மர் ஸ்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ட்ரைபல் சீஃப் ஹீலாக இருந்தாலுமே வேறு லெவல் வைப்பு கொடுத்துருந்தாரு. ஆனால் தலை ரிட்டன் வர டைம்லலாம் ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு விதமான வைப்பை தாராரு. ஸோ நேற்றையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் தலை ரிட்டன் வரணுமே. ஸோ டக்குன்னு உள்ளே வந்து, அதாவது நம்ம ப்ரைவேட்டு சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிட்டு இருக்க நேரம் எப்படி ஒரு ஸ்பியராக போட்டார் டக்குன்னு வந்து, அப்படி எதுவும் நடக்குமா அப்படின்னு தான் நினச்சேன். தலை இப்படியெல்லாம் கிடையாது, நான் டேரெக்டாக தான்டா வருவேன், ஏன்னா நான் தான் ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் ஆச்சே அப்படின்னு சொல்லிச்சு. தீ மியூசிக்கு தீ மியூசிக் எப்படி ரசல்மேனியாவோட தீமை பக்காவாக இருந்துச்சு அவரோட ரிட்டனுக்கு அந்த ஒரு வைபு. ஸோ ஆமாம், அந்த ஒரு தீம் போட்டோன்னே தலை வந்தார் பாருங்க. வாடியும் வரல, உருண்டும் வரல, தலை அந்த ஒரு வில்ல மாரி அந்த ஒரு பேடாஸான ஒரு என்ட்ரின்னு தான் சொல்லணும். அப்படி பார்த்தீங்கன்னா வந்தார் தலை. அப்படி அது அது மியூசிக்கே கேட்டோன்னே நம்ம அரங்கமே பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் அதிர்ச்சி. ஸோ நானே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அதில் வைப் ஆகிட்டேன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வைப் ஆகி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம தலை ரோ நம்ம சோழ சிக்காவா இருக்கார்ல, ஸோ அவரை போட்டு அடினா அடி ஒரு அதுவும் பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது, ஒரு ஸ்பியரு ஒரு சூப்பர்மேன் பஞ்சு. ஸோ இதுதான் இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ட்ரைபல் சீஃப் சைலண்டாக தான் பண்ணார். எந்த ஒரு ஸ்பீச்சும் இல்லை, நாலேஜ் பண்ண சொல்லலை, ஒன்றும் பண்ணல. தலைவர் வந்தார், ஒரு வெறும் சூப்பர்மேன் பஞ்சும் ஒரு ஸ்பியரும் போட்டார். ஆனால் அதுக்கான வைப்பு பார்த்தீங்கன்னா தனி வைப்புன்னு தான் சொல்லலாம். ஃபேன்ஸ் எல்லாம் தீ அந்த அந்த அரேனாவில் அவரோட மியூசிக் ஹிட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஆட்டிடியூடு பார்த்தீங்கன்னா அது வேற லெவலுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது நம்ம சும்மா ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அந்த ரிட்டர்னுங்க நேரம் ஸோ அவர் அவ்வளோ தூரம் அந்த ஒரு அவரோட அந்த தொழிலில் ஃபோக்கஸாக இருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நார்மலாக நிறைய ரெஸ்லர் ரிட்டர்ன் வர்றதுக்கு கூட நம்ம ட்ரைபல் சீஃப் ரிட்டர்ன் வர நேரம் ஒவ்வொரு விதமான மூவ்மெண்ட் கொடுக்கணும். ஸோ அந்த அந்த ஃபேன்ஸ் எக்ஸைட்மெண்ட்டு, அதாவது அவர் வருவாரான்னு கடைசி நிமிஷத்தில் வரைக்கும் யோசிக்க வச்சு, ஸோ அங்கே டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படி கூலாக நடந்து வந்து ஒரு பேடாஸான ஒரு மூமெண்ட்டாக பண்ணார்ல. ஸோ அங்கே தான் தலை ரோமன் ரெயின்ஸ் நிற்கிறாரு. ஸோ உண்மையிலே நான் சொன்னேன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ரெஸ்லர்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் வந்தாங்களோ ஸோ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டாரு நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸு. உண்மையிலே அவரோட இந்த ரிட்டர்ன் மாதிரி நான் இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்ததில்ல, என்ஜாய் பண்ணி பார்த்ததில்ல. ஈவன் ரோமன் ரெயின்ஸ் ஹீல் டர்னாக வர நேரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டியில் வர நேரம் கூட இந்த அளவுக்கு நான் வைப் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவு பார்த்தீங்கன்னா ரோமன் பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமாக அவரோட லுக்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதுசாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரோமன் ரிட்டர்ன் வந்துட்டார். ஸோ சோலோ வந்து நம்ம நினச்ச மாதிரி அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ ஆனால் நம்ம கோடிக்கும் ரோமனுக்கும் அந்த ஒரு அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான ஸோ ரீமேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்குமா அப்படின்ட்டு உங்களுக்கு உள்ள கேள்வி இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ப்ரெஸ்ஸிங் கான்ஃபரன்ஸில் நம்ம கோடி ரோட்ஸ் வேறு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஸோ ரோமன் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி வருவான்ட்டு எதிர்பார்க்கல. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா சோலோ அட்டாக் பண்ணுவான்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஸோ அவன் இப்படியெல்லாம் பேசிட்டு ஸோ ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேபி பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ரீமேட்ச் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் பார்த்தீங்கன்னா அதுக்கான ரீமேட்சை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது ரோ இப்போ ரோமனு ஹீல் டர்ன் பண்ணியிருந்தாருன்னா ஸோ நம்ம கோடி இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டார். ஸோ ஆனால் ஃபேஸாக இருக்கிறதுனால தான், ஸோ அவருக்கு உதவி பண்ணதுனால தான் ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ரோமன் பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோடி சொல்லியிருக்கிறாரு. இது மக மறைமுகமாக டபிள்யூ டபிள்யூ ரோமனை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸாக தான் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி காமிச்சிருக்கிறாங்க இதன் மூலயமாக. ஸோ இந்த மேட்ச் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நடக்காது. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் கூட நம்ம ரோமன் ஃபியூட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன்ஸுக்கு ஒரு மாதிரி பூ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோமன் ஃபேஸாக இருக்க நேரம் ஃபுல்லாக வின்ஸ் மெக்மேன் அவரை டைட்டில் மேட்சுக்காகவே கொண்டு புஷ் பண்ணுவார்ல, ஸோ அந்த மாரி வாலண்டரியாக கொண்டு அவரை தள்ளுன மாரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ கரெக்டான ட்ரிபிள் ஹெச் அந்த தப்பு பண்ண மாட்டாரு, அவரை கரெக்டான பாதைக்கு தான் கொண்டு வந்திருக்காரு. ஸோ நம்மளே அவர் சொதப்பாரா என்னன்னு பார்த்தோம். ஸோ ஆனால் அது மக்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி செம்ம ட்ரீட்டாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் நடத்தினார். ஸோ அதனால் இப்போதைக்கு பிளட் லைன் கூட தான் ரோமன் ரெயின்ஸ் ஃபியூடு போவார். ஸோ போயிட்டு கொஞ்சம் டைம் ஆஃப் கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கப்புறமா வேணால் நம்ம ரோமனுக்கும் கோடிக்குமான அந்த ஒரு இதை பார்க்கலாம். ஏன்னா நம்ம ரோமன் பார்த்தீங்கன்னா இவரை அட்டாக் பண்ணி போன பிறகு கூட ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்ம கோடியை தான் ஒரு லுக் விட்டுருப்பாரு. அதாவது அவருக்கு அந்த ரெசல்மேனியா இதெல்லாம் வந்திருக்கும் அதானே. ஸோ இப்போ கூட ரோமன் கீழா ஃபேஸா இல்லைன்னா ரெண்டுக்குமே நடுவில் உள்ளவரான்ட்டு இன்னும் யாருக்குமே நம்மளுக்கு சரியாக தெரியல. அதெல்லாம் இனி டபிள்யூ டபிள்யூ இனி அடுத்த வாரம் ரோமன் வந்தால் தான் தெரியும். ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு இது ஒரு ஸ்ட்ரக்சராக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ காமிச்சிருக்கிறாங்க. சரி எப்போனாலும் இவங்க விளையாடிக்கிட்டு ஸோ அதுக்கு தான் நம்ம எப்படியும் ஒரு ரோமன் ஒரு டைட்டில் தோத்தார், எந்த ரெஸ்லர் இருந்தாலும் ஒரு டைட்டில் தோத்தாருன்னா அதுக்கான ரீமேட்ச் கண்டிப்பாக நடக்கணும். ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ ஆனால் இப்போ நடக்கிறதுக்கு மாதிரி வாய்ப்பு இல்லை, ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதுக்கான ஒரு இதை தான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ரோமனை பற்றி ரோமன் கோடி ரோட்ஸை பற்றி அந்த மாதிரி பார்த்துருப்பாரு. ஸோ இப்போதைக்கு அந்த பகை என்னென்னா நம்ம சோலோ சிகாவாவை தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரோமனை ரோமனை த ரோமன் சோலோ சிகாவாவை தான் பார்த்தீங்கன்னா மண்டை வாக்கில் தட்டி நீ எல்லாம் ட்ரைபிள் சீஃப் இல்லைடா, நீ எனக்கு கீழே தான், ஸோ நான் தான்டா உனக்கு ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃபு, ஸோ நீ அடங்கிரு பேசாமல் பேர் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபியூடு கொண்டு போய் அதுக்கப்புறமா இந்த சர்வைவர் சீரீஸு இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது கைஸ். இதெல்லாம் சர்வைவர் சீரீஸ்லலாம் இன்னும் வார் கேம் பார்ப்போம். ஸோ ராக் ரிட்டர்ன், ஸோ இவங்களுக்கான ஃபியூடெல்லாம் போவோம். எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் இந்த ரெசல்மேனியா வரைக்கும் ரோமன் இந்த டைட்டில் பக்கம் போக மாட்டாருன்னு தான் தெரியுது. ஸோ என்னதோ எனக்கு அப்படி தான் பர்சனலாக தோணுது. ஸோ இனி இப்போதைக்கு நம்ம ட்ரைபிள் சீஃபாக நம்ம வந்து டைட்டிலோட பார்த்துட்டு இனி கொஞ்ச நாளைக்கு நம்ம டைட்டிலில் பார்த்தீங்கன்னா ரோமன் கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ரோமன் இப்போதைக்கு டைட்டில் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஸ்டோரி லைனுக்கு டைட்டில் தேவை கிடையாது. ட்ரிபிள் ஹெச்சே சொல்லியிருப்பார். ஸோ ரோமன் அன்னைக்கு தோத்த பிறகு ஸோ இது ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய பிளான் இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா ஸ்டோரி ஃபினிஷ் ஆகலை, இனிமேல் தான் ஸ்டோரி ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த ட்ரைபிள் சீஃப் கேரக்டரை கொண்டாந்தாங்க. ட்ரைபிள் சீஃப் எஸ் இதுலேருந்தே தெரியுது சமோனோட ஒரு கதை தான் பார்த்தீங்கன்னா இது. ஸோ அதோட ஒரு ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ். ஸோ நாலு வருஷமாக அவரோட ஹீல் டர்னையும் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாக அந்த இதை வச்சு மக்கள் மத்தியில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்காத இடத்த பிடிச்சி பிடிச்சி எடுத்து வந்துட்டார். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே கதை தான். ஸோ அதனால அவரோட குடும்ப கதை, பிட்ரேல் கதை இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ எல்லாம் ரோமனோட அந்த பிட்ரேல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ஸோ ஜ அவங்க யாருமே இல்லை. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஜெயூசோ, ஜான்சனா, அண்டர்டேக்கர்லாம் வந்து ஸோ தோக்கடிச்சிருக்காங்க. குடும்பத்தோட கதை, குடும்பத்தை ஒன்றா இல்லைன்னா ஸோ நான்லாம் ஒன்றா இல்லைன்னுட்டு ரோமனை பார்த்தீங்கன்னா புரிய வச்சுட்டாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ அதனால டைட்டில்லாம் இல்லை. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ரோமனை பார்த்தீங்கன்னா டைட்டில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவரை இன் ஹீரோவாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு மேலே ஹீரோவாக அவர் என்னெல்லாம் தப்பு செஞ்சாரோ ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த ராக்கு வரைக்கும் கொண்டு வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா இந்த கதையில் அவர் ஹீரோவாக ஆயிடுவார். ஃபைனலாக இப்போதைக்கு ரோமன் வேறு டபிள்யூ டபிள்யூ நினச்ச மாதிரி ஒரு ஃபேஸ் ஆகியாச்சு. ஸோ எஸ், இது பார்த்தீங்கன்னா என்ன கதை இன்னமும் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் லைன் கதை இழுக்க போகுதுன்னு தெரில. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரே கதையை வச்சு ஒரு ஒரு டபிள்யூ டபிள்யூ அப்படிங்கிற கம்பெனி ஒரு வேற லெவலில் கொண்டு போக முடியும்னா அது ரோமன் ரெயின்ஸால மட்டும் தான் முடியும். ஏன்னா அனாய் ஃபேமிலியை சேர்ந்த எத்தனையோ பேர் டபிள்யூ டபிள்யூல இருக்கிறாங்க. ஸோ நான் ட்ரைபல் சீஃபை தான் ரோ ஒரு ஹீரோவாக பார்த்தீங்கன்னா இது ஆகியிருக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பிக்கப் ஆகி வேறு லெவலில் டாமினேஷனாக கொண்டு போக போயிடும். ஸோ அதனால் இப்போதைக்கு ரோமன்ட்ட டைட்டில் இல்லைனாலும் அது ஃபேமிலியோட ஃபேமிலி கதையாக பார்த்தீங்கன்னா போயிட்டே தான் இருக்கும். ஃபைனலாக இந்த கதை ராக் விசஸ் ரோமனோட இடத்துல பார்த்தீங்கன்னா முடிவு அடையும். ஸோ முடிவு அடைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ரோமனுக்கும் அந்த டைமில் அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியனாக யார் இருக்காங்களோ அவங்க கூட தான் ரோமன் மோதுவார். என்ன ப்ரோ சொல்கிற, அப்போ ரோ கோடிக்கும் நம்ம ரோமனுக்குமான ரீமேட்ச் நடக்காதான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் ஒரு சின்ன விஷயத்த நம்ம கவனிக்கணும். நேற்றுக்கு நடந்த சம்மர் ஸ்லாமோட மேட்ச் கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ என்ன மேட்சுமே போர் அடிக்காதுன்னு சொன்னோம். எல்லாத்துக்குமே ஒரு பேக் ஸ்டோரி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் ரோமன் ரெயின்ஸோ அந்த சோலசிக்காவுக்கும் கோடி ரோட்ஸோட மேட்சுக்கும் ஒரு பேக் ஸ்டோரி இருந்துச்சு. ஸோ ஆனால் எல்லாருமே நீங்கள் உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், நம்ம எல்லாருமே மேட்சுக்கு எல்லா மேட்சுக்குமே நல்ல ஒரு வைப்பில் இருந்தோம். ஸோ ஆனால் ரோமன் ரெயின்ஸோக்கும் இந்த சோலசிக்காவுக்கும் நம்ம கோடி ரோட்ஸுக்குமான மேட்ச்சில் நீங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், நம்ம என்ன சோலசிக்காவுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான மேட்ச்சில் உண்மையிலே நம்ம ஆவலுடன் இருந்தோமா? நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ இல்லை, நானுமே இல்லை. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா அந்த வைப்பு மூமெண்ட்டு தான். அது ரோமனோட ரிட்டர்னுக்காண்டி தான் எல்லாருமே, ஏன் டபிள்யூ டபிள்யூல அன்னைக்கு அந்த மேட்ச் பார்த்தவங்க எல்லாருமே அதுக்காண்டி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதில் தான் டபிள்யூ டபிள்யூஏ புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோமன் ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ உண்மையை சொல்லணும்னா இது பார்த்திங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸை கொஞ்சம் வீக்காக காணிக்கிறாங்க. ஈவன் ரசல்மேனியாவில் கோடி மேட்ச்சு ஜெயிக்க நேரம் கூட ஸோ நிறைய லெஜெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா வந்து நம்ம இவங்கள ஜெயிக்க வைக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறமா கோடிக்கு எந்த ஒரு பெரிய லெவலில் ஒரு மூமெண்ட்டும் ஒரு பெரிய லெவலில் ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏஜே ஸ்டைல் கூட ஒரு மேட்ச் பண்ணார். ஸோ அதில் கொஞ்சம் அவரை சாம்பியன் லெவலுக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சாங்க. ஸோ அடுத்ததாக மறுபடியும் அவர் பிளட் லைனுக்குள்ளே கொண்டு வந்த பிறகு சம்மர் ஸ்லாம்லாம் அவங்களுக்கான மேட்ச் வச்சாங்கண்ணே. ஸோ பிளட் லைன் கூட மாற்றினா நம்ம கோடி ரோட்ஸ் எல்லாம் ஒரு சாம்பியன் மாரியே இருப்பார், நசுக்கி தான் போடுவார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தான் இருக்குது. ஸோ சம்மர் ஸ்லாமில் கூட நம்ம ரோ கோடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரோமன் நேற்றைக்கு ரோமன் வரலன்னா தோத்துருப்பார், அந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்க நேரம் இந்த லட்சணத்தில் தான் நம்ம கோடி ரோட்ஸை புக்கிங் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கோடிக்கிட்ட சாம்பியன்ஷிப்பு கொஞ்சம் லாங்காக இருக்குமான்னு தெரில. ஏன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பிளட் லைன் ஸ்டோரியெல்லாம் இருக்கிறதுனால கோடியை மேக்ஸிமம் மறந்துடுவாங்க. ஸோ இதனால் எனக்கு என்னமோ ரொம்ப லாங் லாங் ஓரளவு இருக்கும்னு தோணுது. பட் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற லெவலுக்கு ரெசில்மேனியா லெவலுக்கெல்லாம் நம்ம நம்ம நினைப்போம் அவ்வளோ எதிரி ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்தால் கோ ரோமன் ரெயின்ஸே பின் பண்ணியிருக்கிறார் ப்ரோன்னிட்டு. ஸோ அவர் கையில் ஒரு வருஷத்துக்காக டைட்டில் இருக்கா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கலாம். ஸோ ஒருத்து தான். பட் பார்த்தீங்கன்னா புக்கிங் சரியில்லை. ஸோ இப்போது இனியாவது பார்த்தீங்கன்னா இப்போ பிளட் லைன் பார்த்தீங்கன்னா தனியாக தான் ஃபியூட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம கோடியை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரி ரிலீஃப் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ இனியாவது அவரை ஒழுங்காக புக் பண்ணி கொண்டு வரணும். ஈவன் ஸோ அவர் கூட தான் நியூ சாம்பியன் ஆனது நம்மளுடைய டேமியன் பிரீஸ்ட். அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ஷன் இருக்குது. ஸோ அவருக்கும் அந்த ஒரு டாமினன்ஸ் இருக்குது. ஸோ ஆனால் அவரோட சைடில் இருந்து பார்த்தோம்னா ஸோ நம்ம டேமியனுக்கு ஃபின் பேலர் ஜேடி மெக்டோனெல்லாம் உதவி பண்ண வர நேரம் இவர் டேமியன் என்ன சொல்லுவாருன்னா, ஸோ நீங்களாம் வர வேண்டாம், நான் தனியாக இருந்து ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் பேடாஸாக பார்த்தீங்கன்னா பிஹேவ் பண்ணுவார். ஸோ ஆனால் நம்ம கோடி ரொம்ப பலமாக இருக்கிறாரு. ஃபேஸ்னால் இந்த அளவுக்கா பலமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாரி நம்மளுக்கே கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் புக்கிங் பார்த்தீங்கன்னா கோடிக்கு நல்லா கொடுக்கணும். ஸோ இதே மாதிரி அடுத்தவங்க உதவினால கோடி ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோடியை அப்படியே வாஷ் அவுட் பண்ணி விட்ருவாங்க. இப்போ இவ்வளோத்தையும் பார்த்தாச்சு. ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு இன்னொரு அடியாள் உண்டா, விசுவாசமான அடியாள். எஸ், நம்ம பால் ஹியூமன் அவரோட ரியாக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி மூலயமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவுக்கு ஸ்பியர் அண்ட் ரோமன் ரெயின்ஸ் அது ஸ்பியரும் சூப்பர்மேன் பஞ்சம் போடுறது. ஸோ அதுக்கப்புறமா ரோமனுக்கோட நியூ மெர்ச்சன்டைஸ் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா. ஸோ அதெல்லாம் போட்டு ஸோ அவரோட ரியாக்ஷன்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இனி ரோமன் பார்த்தீங்கன்னா இப்போ எப்போ இந்த வாரம் வருவாரான்லாம் தெரில. ஸோ வந்தாருன்னா நம்ம பால் ஹேமனோட வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இப்போ ஒரு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நியூஸ் வந்துருக்கு. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ மறுபடியும் ரோமன் ரெயின்ஸ் அவர் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஒரு சில சாதனைகளை பண்ணியிருக்காரு. ஸோ அது என்னன்னு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க.
ஸோ அதில் ஃபஸ்ட் நியூஸ் என்னென்னா, நம்ம மார்க் ஹென்ரியோட பையன் ஜேக்கப் ஹென்ரி பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறதாட்டு இப்போ அஃபிஷியலாக நியூஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அவரும் ரிட்டர்ன் வர்றதுக்கு டெபியூட் ஆகிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நம்மளோட ட்ரிபிள் ஹெச் இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாரு, இந்த வருஷத்துக்கான சர்வைவர் சீரிஸ் அதுவும் வார் கேமாக தான் எப்போ நடக்குது. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கான அந்த civil war, family civil war நடக்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா கனடாவில் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி நவம்பர் மாதம் நடக்கிறத இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ சம்பவங்கள் இருக்குது. ஸோ இப்போ மறுபடியும் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சாதனைகளை பார்ப்போம். ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த அந்த அவர் ரிட்டர்ன் அப்போ ஓடிசின்னுட்டு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு வந்திருந்தால, ஸோ அதோட மெர்ச்சன்டைஸ் சேல் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் டபிள்யூ டபிள்யூ அவருக்காக கஸ்டமரில் பார்த்தீங்கன்னா அவர் சாம்பியன்ஷிப்பு, ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த டிஷர்ட்டு, ஸோ இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைஸில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரிலீஸ் பண்ண வெறும் ரெண்டு மணி நேரம் தான் ஆச்சு. ஸோ அதுக்கடையில் எவ்வளோ சேல் ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட அமெரிக்கா டாலரில் சொல்கிறேன் எட்டு லட்சம் அமெரிக்க டாலர் பார்த்தீங்கன்னா அந்த இது பார்த்தீங்கன்னா விற்றுருக்கு மெர்ச்சன்டைஸு. நம்ம இந்திய மதிப்புக்கு நான் கால்குலேட் பண்ணணும்னா ஆறு கோடியே எழுபது லட்சத்தி இருபத்தி ஒன்றாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா வருது. இப்போ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா தலைவன் வந்துட்டா மெர்ச்சன்டைஸ் சேலில் டபிள்யூ டபிள்யூ வேறு லெவலில் கொண்டு போய் ப்ராஃபிட் பார்க்க வைப்பார். ஸோ அதுக்கு அவர் வந்த அந்த வெறும் ஸ்பியரு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச், ஸோ இவ்வளோ தான் பண்ணார். ஸோ அதுக்கடையிலே பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த லெவலுக்கு கொந்தளிச்சிருக்கிறாங்க. ஸோ இது உண்மையிலே டபிள்யூ டபிள்யூக்கு வேறு லெவலு தான். ஏன்னா சம்மர் ஸ்லாமில் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து ரீச் பண்ணதெல்லாம் லேஸ்பட்ட காரியம் கிடையாது. எஸ், நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்றை பார்த்தீங்கன்னா வந்துட்டார். ஸோ அவர் ரிட்டர்ன் வந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூட அஃபிஷியல் சோஷியல் மீடியா, இது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களா. ஸோ அதோட மொத்த வியூஸோட எண்ணிக்கையாக கூட்டி போட்டிருக்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ அப்படின்னா லிட்ரலாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலு தொண்ணூற்றி ஆறு கோடி ரெண்டு லட்சம் வியூஸ் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு கிடச்சிருக்கு. லிட்ரலாக இது வேறு லெவல். ஏன்னா அந்த மாதிரி தான் சம்பவம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு கோடியே இருபது லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா ரோமனோட ரிட்டர்னாக பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குறாங்க. ஸோ ரோமனோட கிரேஸு எந்த லெவல் இருக்குன்னு இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு வேறு லெவலில் தெரிஞ்சிருக்கும். லிட்ரலாக இந்த வீடியோ ரொம்ப லாங் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பர்சனலாக சில விஷயங்களை பற்றி பேசி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம அதாவது வீடியோ பர்டிகுலராக வீடியோக்காண்டி இல்லை. ஸோ என்னோட அந்த ரியாக்ஷன்ஸு எல்லாமே நான் உங்கள்கிட்ட நேற்றையே பேசியிருக்கணும். ஸோ நிறைய பிஸியாக இருந்தனால எல்லாத்தையும் இதில் கொட்டினதுனால இந்த வீடியோ கொஞ்சம் லென்த் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு நல்ல நல்ல இப்போ இந்த வீடியோவில் பேர் லெவலில் அப்டேட் இருக்காது. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நல்ல அப்டேட்ஸ் வரும். ஸோ நான் அதில் பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.